ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச 9524803366 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.
உள்ளூர் குரல்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு இதனை கேட்க வந்துள்ள உங்கள் அனைவரையும் கே. முருகபூபதியின் அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களோடும் வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ இன்றைய விருந்தினருங்க ஒரு முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தின நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நண்பர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு பண்டிகை நாளினுடைய முன்னத்து நாள், அதாவது தீபாவளியினுடைய முதல் நாளோ அல்லது பொங்கலுடைய முன்னாள் நாளோ தெரில. நம்ம அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, இப்போ விநாயகர் ஸ்வீட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல சும்மா எதுக்கும் வந்து நின்றுட்டு இருந்தோம். சாதாரண லுங்கி வேஷ்டி அந்த மாதிரி தான். அப்போ இவர் வந்து ஏதோ பஸ்ஸுக்கு போகிறதுக்கு வர்றாரு. கொடுமுடி பஸ் வந்துடுச்சு, வந்துட்டு இருக்குது. அந்த கார்னரில் திரும்பிச்சு, காமாட்சி கோயில் கார்னரில் திரும்பிச்சு. அப்போ தான் என்னை கேட்குறாரு, லோட்டஸ் டிவியில் பட்டிமன்றம் நடக்குது, வழக்காடு மன்றம் பட்டிமன்றமாக இருக்குது, பேச வர்றியா அப்படின்னாரு. நான் பேசலாம்னு ஆசை தான். அதுக்குள்ளே பஸ் ஏற்கனவே பக்கத்தில் வந்துச்சு. அந்த அந்த வினாடி கணக்கில் தான் டைம் ஓடிட்டு இருக்குது. அப்போ நான் சொல்கிறேன், என்ன லுங்கி கட்டிட்டு இருக்குன்னா எப்படின்னா வர்றது அப்படின்னு. நான் பார்த்துக்கிறவா அப்படின்னாரு. அப்புறம் பஸ் வந்துச்சு. அவர் பஸ் படி ஏறிட்டார், என்னை கை பிடிச்சி இழுக்கிறாரு. என்கிட்ட காசும் இல்லை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறவா அப்படின்னு இழுத்து போட்டார். அப்புறம் நாங்கள் போயிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் ஒரு 7-8 பேர், ஒரு பெரிய ரவுண்ட் டேபிள், அதில் ஒரு கேமரா தான். கேமரா வச்சு அவங்க ஒரு லோட்டஸ் டிவி தான், சின்ன சின்ன இதானே. அப்போ அதில் வந்து ஷூட்டிங் நடக்குது. அப்புறம் தலைப்பு, அந்த தலைப்புலாம் கூட தெரியாது. போக போக பஸ்ஸில் போக போக எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு, என்னென்ன பண்ணணும், ஏது பண்ணணும், தலைப்பு என்ன, எப்படி யார் பேசுவாங்க, அதுக்கப்புறம் என்ன பேசணும், அதெல்லாம் நம்ம தான் சும்மா கேட்டு தான் பழக்கம், பேசி பழக்கம் இல்லை. அதான் முதல் முதல் முதல்ல அது டிவியில். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் அதை இது பண்ணார். அப்புறம் அவங்க கேமரா பையன்கிட்ட சொல்லிட்டார். அப்புறம் எல்லாம் உட்காந்துட்டே பேசுகிற மாதிரி தான், பெருசாக எந்திரிச்சு பேச வேண்டியதில்லை. ஆனால் அவங்க சொல்லிட்டாரு, இடுப்புக்கு மேலே எடுக்காதீன்ட்டார். ஏன்னா கீழே லுங்கி தானே. அப்புறம் பேசி முடிச்சுட்டு கூப்பிட்டு வந்து அந்த மாதிரியான ஒரு நம்மளை வந்து ஒரு உலகத்துலேருந்து இன்னொரு உலகத்துக்கு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு போன ஒரு மிகப்பெரிய ஆசான் அவங்க வந்துங்க நம்ம சிவகிரியின் மாயச்சித்தர் திரு ரா.தேவா ஐயா அவர்களுடைய நீண்ட நாளாக இப்போ சொல்லிக்கிட்டே இருந்தோம், நீங்கள் வந்து பேசணும் பேசணுன்ட்டு. அவர் இப்போது அவருடைய குரல் கேட்காத அல்லது பதிவு செய்யப்படாத FM வானொலி நிலையங்களே இல்லை அப்படிங்கிற அளவில் FM வானொலியில் மிகப்பெரிய பிசிங்க. எல்லா இன்டர்நெட் சேனல்லேருந்து நம்ம உள்ளூர் சேனல்லேருந்து நம்ம கொங்கு எஃப்எம்ல ஒரு ஃபேமஸ். நம்ம பெருந்துறையிலேருந்து ஒளிபரப்பாகிறீங்களா கொங்கு எஃப்எம்ல, அங்கேருந்து ஒரு 30-40 கிலோமீட்டர் தூரத்துக்கு எடுக்கிற மாதிரி சொல்கிறாங்க. கல்வி ஒளிபரப்புக்கான FM அது. அதில் வந்து இவர் ரொம்ப முக்கியத்துவமாக இவர் வந்து முழு நேர சேவையாளராக இருக்காருங்க. அவங்க வந்து நம்ம மகா சிவராத்திரிக்காக ஒரு சொற்பொழிவு வந்து நீண்ட நாளாக கேட்டிருந்தோம், ஏதாச்சும் ஒன்று கொடுங்க கொடுங்கன்னு. அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து அவங்க ஒரு நேரம் ஒதுக்கி நமக்காக இந்த சேவையை செஞ்சுருக்காங்க. அவர்களை வருக வருக என உங்களோடு சேர்ந்து நானும் வரவேற்கிறேன். சிவகிரி நியூஸிற்காக கே. முருகபூபதி.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நாட்டாண்மைக்காரர் குடும்பத்திலிருந்து திருமதி ப. ஆனந்தி உங்களுடன். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நன்றி.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
நமச்சிவாய வாழ்க. அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் சிவகிரி ரா.தேவாவின் அன்பு கலந்த சிவராத்திரி வாழ்த்துக்கள். இது போன்ற ஒரு நல்ல நிகழ்விலே அதை பற்றிய விளக்கத்தையும் சிவனுடைய பெருமைகளையும் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்கான இந்த வாய்ப்பை நான் மிக சரியாக பயன்படுத்திக் கொள்கிறேன். காரணம், இப்பொழுது ஒவ்வொரு விழாக்களுக்குமே ஒரு சிறப்பு இருக்கிறது. இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விழா எடுக்கும்போது பொங்கல் விழா எடுப்போம், தீபாவளி, இப்படி போன்ற பெரிய விழாக்கள்லாம் எடுப்போம். ஆனால் இறைவனுக்காக வருகிற விழா, அதாவது இறைவன் நம்மோடு கலந்து இருக்கக்கூடிய ஒரு விழான்னா அது சிவராத்திரி தான். அந்த சிவராத்திரி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விழாக்களும் வருட ஒரு முறை வரும். ஆனால் இந்த சிவராத்திரி மாதம் ஒரு முறை வரும். இந்த மாதம் ஒரு முறை வருவதை நாம் ஏன் வந்து பெருசாக எடுத்துக்காம இந்த வருஷம் ஒரு முறை வரக்கூடிய இந்த சிவராத்திரியை நாம் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு சில விளக்கங்கள் நமக்கு தேவைப்படும். அது நிறைய மகான்கள் பெரியவர்கள் உபதேசங்கள் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் அப்படி கேள்விப்படாமல் இருக்கிறவங்க இருக்காமல் சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
பொதுவாக பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ் உடைய அந்த கலாச்சாரத்திலே பார்த்திங்கன்னா அந்த தமிழ் மாதங்கள் 12 இருக்கும். அந்த 12 மாதங்களுமே 12 விஷயங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். ஒரு சித்திரை அப்படின்னா அதுக்கு ஒரு சிறப்பு, இந்த தேரோட்டமெல்லாம் சிறப்பாக இருக்கும். வைகாசி அப்படின்னா அது விசாகத்தில் ஒரு மிகப்பெரிய விழாக்கள் முருகனுக்கெல்லாம் எடுப்பாங்க. இப்படி ஒவ்வொரு மாதத்துக்கும் சிறப்பு இருக்கும். இப்படி எல்லா மாதத்துக்கும் ஒவ்வொரு மாதத்தில் ஒரு முக்கியமான நாள் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த சிவராத்திரி அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா 11 மாதம் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாசி மாதத்துலேயே வரக்கூடிய சிவராத்திரி மட்டும் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரின்னு வரும். அது என்ன ஸ்பெஷல் மகா சிவராத்திரி? எல்லா மாதம் வரக்கூடிய சிவராத்திரி தானே, இது மட்டும் என்ன மகா சிவராத்திரி அப்படின்னா, இப்போ நம்ம உதாரணத்துக்கு பார்த்துங்களேன், சிவசக்தின்னு சொல்கிறோம். சிவன் தன்னுடைய தேகத்திலே பாதியை சக்திக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறோம். அது உண்மையா அப்படின்றத நான் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. சிவசக்தி அப்படின்னு நான் வச்சுக்கிறோம், அதனால தான் சிவம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிவனும் சக்தியும் வெளிப்படுத்துகிற மாதம் அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் 2 விழாக்கள் நமக்கு வருது. 2 விழாக்கள் என்ன வருது? ஒன்று அமாவாசை வரும், இன்னொன்று பௌர்ணமி வரும். இந்த அமாவாசைக்கு முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி வரும். பௌர்ணமிக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா மாசி மகம் வரும். அப்போது சிவராத்திரிக்கு வந்து சிவனை வழிபடுவதாகவும், அதே மாதிரி மாசி வந்து நம்ம மகத்தன்னைக்கு பார்த்திங்கன்னா அம்மனை வழிபடுவதாகவும் வரும். இப்போ இந்த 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 டெக்னாலஜி வந்து அந்த காலத்துலேயே நான் வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, 11 மாதங்களிலும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த மாதத்துக்கு உண்டு. அப்பனையும் அம்மையும் வணங்குகிற ஒரு மாதம். ஒன்று அமாவாசை, ஒன்று பௌர்ணமி. அழகாக இருக்கக்கூடிய நல்ல மேனியாக இருக்கக்கூடிய தாய், அதே போல் அமாவாசை இருட்டிலே வந்து நமக்கு ஒளியை தரக்கூடிய சிவன். அப்போ இந்த சிவன் பெருசு தானே, எல்லா மாதத்தோட இந்த சிவன் பெரிய சிவன் தானே. ஏன்னா தன்னுடைய உடலிலே பாதியை தந்த சிவன் இந்த சக்திக்கு உரியவன் என்பதால் இதை மகா சிவராத்திரி என்று சொல்வோம். அப்போ இந்த மாதத்தை நாம் எப்படி கூப்பிடுவோம்னு பார்த்தீங்கன்னா மாசி மாதம்னு கூப்பிடுவோம். இது மாசி மாதத்தை நீங்கள் பிரித்து பாருங்களேன். மா என்றால் பெரிய, மா என்றால் பெரிய, சி என்றால் சிவம், மா சிவம், அதான் மாசி அப்படின்னு சொல்கிறோம். மா சிவம், மாசி மாதம். அப்போ சிவனுடைய பெரிய மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாசி மாதத்திலே வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு முந்தின நாள், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசை வந்துடும். அப்போது அதுக்கு முந்தின நாள் வந்து அந்த இருள் வரைக்கும் தனக்கு ஒளியை தரக்கூடிய மாதமாக இந்த நாள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, சில பேர் சொல்லுவாங்க சிவராத்திரி அன்னைக்கு நம்ம தூங்கிட்டு அந்த 4 கால பூஜையோ 6 கால பூஜையோ பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உதாரணத்துக்கு பாருங்கள், இரவும் பகலும் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக நாம் இதை எடுத்துக்கிறோம். என்ன கேட்டிங்கன்னா, இரவை பகலாக்குவதற்காக இந்த நம்ம மகா சிவராத்திரியை நாம் எடுத்துக்கிறோம். விடிய வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம் அப்படின்னு நிறையா இருக்கும். எல்லா சிவன் கோயில்களிலும் சிவனடியார்கள் தங்களுடைய திருவாசகத்தையே அந்த தேவாரம் பாடல்கள் எல்லாம் வெடி வரைக்கும் பாடுவாங்க. வெடி வரைக்கும் பாடுறதுனால என்ன சிறப்பு அப்படின்னு நாம் நினச்சோம்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்குனா கூட இந்த நவ கிரகத்திலே இருந்து வரக்கூடிய 9 கிரகம் சொல்கிறீங்களே, அந்த ஒளி சேர்க்கை வந்து உடலிலே வந்து நமக்கு வியாபிக்கும். அப்போ நீங்கள் முடிச்சிருக்கும்போது என்ன நடக்கும்னா, இந்த ஒளி வழியாக அந்த 4 காலமோ 6 காலமோ விளக்கை காட்டுகிற பொழுது அந்த விளக்கின் வழியாக உஷ்ணம் நம் உடலுக்கு சென்று அந்த சூரியன் சக்தி கிடைக்கும். இரவிலே சூரியன் வெளிப்படுகிற நாள் மாசி சிவராத்திரி, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஆகவே அந்த ஒளியை ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்துக்கு ஒரு மீண்டும் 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 அந்த ஒளியை பார்த்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட 11 மாதங்கள் நமக்கு வந்து அந்த ஒளி சேர்க்கை உடலில் கிடைக்கும். அந்த 11 மாதங்கள் சிவன் நம்மளோடு இருக்கிற மாதிரி ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த தூங்குறதை விட்டுட்டு முழிச்சிட்டு இருக்கணும். அப்போ சும்மா முழிச்சிட்டு இருக்க முடியுமா அப்படின்னா, இந்த மனசு வந்து என்ன பண்ணுன்னா, எல்லாரும் நிறைய பேர் கூட்டம் இருப்பாங்க, பேசிக்கிட்டு இருப்போம், வெட்டியாக தேவையில்லாத விஷயங்களை பேசுவோம். அப்பொழுது உங்களுடைய சிந்தனை வந்து நேர்கோட்டில் இருக்கும்பொழுது அந்த ஒளி சேர்க்கை கரெக்டாக கிடைக்கும். இப்போ தூரத்தில் ஒருத்தர் வர்றாங்கன்னா நல்லா உத்து பார்த்தா யாருன்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி நாம் சிவனுடைய பாடல்களையும் சிவனுடைய கதைகளையும் சிவன் பார்வதி சம்பந்தமான கதைகளையும் முருகன் விநாயகர் போன்ற எல்லா புராணங்களையும், அது உண்மையோ பொய்யோ நமக்கு அது தெரியாது. இறைவன் நமக்காக அருள் இருக்கிற அந்த விஷயங்களை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக்கிட்டே நம்ம வந்து அந்த சிவராத்திரியை கடக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இந்த 9 கிரகங்களும் இரவு வெடிவதற்குள்ளே ஒரு ரவுண்டு வந்துடும். அது உடலில் ஒளி சேர்க்கை ஏற்பட்டுரும். அப்போ நீங்கள் பாடிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் நாதி கம்பளம் நல்லாயிருக்கும். பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா கண்ணு சரியாயிரும். அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா செவி சரியாயிரும். இதே போல் அந்த இடத்துல வரக்கூடிய அந்த திருநீர், சந்தனம், அந்த நிறைய ஜவ்வாதெல்லாம் பயன்படுத்துவாங்க அந்த நாளில். அந்த மாதிரி வாசனையெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா நுகரும் சக்தி அதிகமாகும். இந்த நுகரும் சக்தி அதிகமாகும் போது நாம் வந்து அதை கணக்கில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்களை நாம் நிதானமாக யோசிக்கணும். நிதானமாக யோசிக்கும் போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நமக்காக உருவாக்கப்பட்ட அந்த நாளில் வெடியும் வரைக்கும் இறைவனையே நினச்சிக்கிட்டு இருந்தா கிட்டத்தட்ட 11 மாதம் நமக்கு சக்தி கிடைக்குது இல்லையா, இதை ஏன் விடணும்? அப்போ என்ன பண்ணணும், நம்முடைய எல்லா சக்தியிலையும் வெளிப்படுத்தணும். இறைவனுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ, ஆட முடியுமோ ஆடலாம், பாட முடியுமோ பாடலாம், இந்த பாட்டை கேட்குறனா கேட்கலாம், இசை வாசிக்கலாம், இது போன்ற சொற்பொழிவுகள் கேட்கலாம். இப்படி எல்லாத்துலேயும் நைட்டு ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா காலையில் 6 7 மணி சூரிய உதயம் வரைக்கும் அப்படியே சிவனுடைய நினைப்பிலேயே இருந்தோம்னா இந்த சிவராத்திரி மா சிவராத்திரி, பெரிய சிவராத்திரியை நாம் அழகாக கொண்டாடினதா அர்த்தம். புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த மாசி மாதத்தை, அதாவது சிவராத்திரியையும் மாசியினுடைய பௌர்ணமி மகத்தன்னைக்கு வரும். அப்போ இந்த ரெண்டையுமே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் அப்படின்னு எல்லா ஊர்கள்லையுமே இந்த மாசி மகம் கொண்டாடுவாங்க. அது அடுத்து பௌர்ணமியில் வரப்போகுது. அதுக்கு 14 நாளைக்கு முன்னாடி வந்துடுது சிவராத்திரி வந்துடுது. அப்போது சிவனையும் பார்வதியையும் இந்த ஒரே மாதத்தில் நம்ம வந்து வணங்குறதுனால தான் இது மாசி மாதம், மா சிவன் மாதம். ஆகவே இந்த மாசி மாதத்திலே வந்திருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரியை நாம் அழகாக ஆனந்தமாக விடிய வரைக்கும் இறைவனோடு இரண்டர கலந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக நம்ம வந்து இந்த விழாவை கொண்டாடணும். இப்போ உதாரணம் சொல்லுவாங்க, விடிய வரைக்கும் தூக்கம் முழிக்கிறதுனால அது நமக்கு உடலில் வந்து மாற்றம் ஏற்படுமா அப்படின்ற கேள்வி இருக்கும். நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்களேன், நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு தூக்கம் முழிப்போம். அது தூக்கம் முழிக்கும்போது பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி காலையில் வந்து அந்த சொர்க்கவாசல் திறக்கும் போது கண்ணு முழிச்சிருந்தா போதுங்கிறதுக்காக என்ன பண்ணுவோம், கொஞ்சம் அப்படியே முழிச்சிட்டு இருப்போம். சில பேர் தூங்குவாங்க, எந்திரிப்பாங்க. ஆனால் எல்லா ஆன்மீக வழிபாட்டிற்கும் இரவு விழிப்பு என்பது அந்த குறிப்பிட்ட நாளிலே முழுவதுமாக விழித்திருந்தால், ஒரு நகைச்சுவையாக சொல்லுவாங்க, விடிகால் 3:30 மணிக்கு சொர்க்கவாசல் திறனா 2:45 வரைக்கும் தூங்கிடலாமல்ல, அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பாத்திரத்தை நீங்கள் ஒழுங்காக தயார் செய்து கொண்டு போய் அந்த பவரை வாங்குவதற்கும் தூங்கி எழுந்து அந்த நரம்புகள்லாம் விழிக்கிறதுக்குள்ளே நீங்கள் அந்த சக்தியை வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். எல்லா சிவராத்திரிக்கும் இது உண்டு, வைகுண்ட ஏகாதசிக்கும் உண்டு, எல்லா இரவு விழிப்பு நாட்களுக்கும் இந்த சக்தி உண்டு. முழுக்க முழுக்க உடல் இயங்கிட்டே இருக்கணும். இந்த இயக்கத்திலேயே இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் உடல் வாங்கணும். பாத்திரம் மிகப்பெரிய பாத்திரமாக மாறிடும். அதில் எனக்கு சக்தியை வாங்கும்போது உங்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைய செல்வமும் கிடைக்கும். அந்த நீண்ட ஆயுளையும் நிறைய செல்வத்தையும் கொடுப்பதற்காக இந்த மாசி மாதம், மா சிவன் மாதம், மா சிவராத்திரி, மகா சிவராத்திரி, இதை ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நீங்கள் கண் விழித்து ஆடி பாடி ஆனந்தமாக கொண்டாடுங்கள். ஏன்னா தில்லை நடராஜனே வந்து ஆட்டம் அப்படியே அப்படி ஆடுவார். அதை மனசில் நினச்சி பாருங்க, அவர் சும்மா பம்பரமாக ஆடுவார். அதுக்கு வரலாறுலாம் நிறையா இருக்குது. தில்லையில் ஆடினது, அது எப்படி ஆடினார், ஏன் அந்த இடம் வந்து கால் வந்து பெருவிரல் வச்சு நின்னார். இன்றைக்கி பரதநாட்டியத்தில் ஆடுறவங்களாம் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு நிறைய ஊர்களில் பரதநாட்டியம் வச்சுருக்கிறாங்க, வெடி வரைக்கும் ஆடுவாங்க. அப்போது நானே கூட சில நிகழ்ச்சிகள்லாம் நானே போய் கலந்து அந்த இதெல்லாம் வாசிக்க போகிறேன். இப்போது இதுபோல் நான் அடைந்த இன்பத்தை அனைவரும் அடைய வேண்டும். யான் பெற்ற இன்பம் பெருகையு வையகம்னு சொன்னது மாதிரி நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே வேண்டியதில்லை. அந்த ரெண்டு வாழ்க நமக்கு இருந்தால் போதும். நமச்சிவாய வாழ்ந்தால் நம்ம வாழ்ந்துருவோம். அப்போ நமச்சிவாய் எப்படி வாழ்வார்னா அவரோட இரண்டலை கலந்து நாம் அவருடைய வாழ்க்கையை நாம் வந்து எடுத்துக்கணும். அதுபோல் நல்ல ஒரு நிகழ்ச்சியிலே இப்போ நம்ம வந்து உங்களுக்கு இந்த கருத்தை சொல்லியிருக்கிறேன். இந்த கருத்தை நீங்கள் செவி மடுத்து இப்படிப்பட்ட ஒரு நல்ல கருத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியாது. ஆனால் முழுக்க முழுக்க நீங்கள் சிவன் ராத்திரியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. அதுக்கு இந்த நான் சொன்ன காரணங்கள், இது நிஜமான காரணங்கள், நான் அனுபவித்ததை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல் நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க, அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த மாசி மாதத்திலே வந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த பௌர்ணமிக்கு முன்னாலே வரக்கூடிய அமாவாசைக்கு முந்தின நாள் வரக்கூடிய அந்த சிவன் ராத்திரியையும், அதே போல் மாசி மகத்திலே வரக்கூடிய அந்த அம்மாளுக்கு வரக்கூடிய அந்த மக பௌர்ணமி விழாவையும் இந்த மாதம் இரண்டையும் நீங்கள் அழகாக கொண்டாடுங்கள். உங்கள் இல்லம் அடுத்த 11 மாதத்திற்கு இந்த ஆண் சக்தியும் பெண் சக்தியும் உங்கள் இல்லத்திலே அற்புதமாக வளர்ந்து நம்முடைய ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் ஆனந்தமாக இருப்பார்கள். நிச்சயமாக குழந்தைகளை அழைத்து கொண்டு சென்று இந்த இரவிலே நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நாட்டாண்மைக்காரர் குடும்பத்திலிருந்து திருமதி ப. ஆனந்தி உங்களுடன். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நன்றி.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.